நாம் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பேர்கிட்ட பழகுறோம். அப்படி இருக்கையில் அதில் நம்ம கூட யாரெல்லாம் உண்மையாக இருக்காங்க, நேர்மையாக இருக்காங்க அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம கூட பழகுற அனைவருமே சுயநலம் இல்லாமல் உண்மையாலுமே நம்மளுடைய நட்புக்காக மட்டும்தான் பழகுறாங்களா, இல்லை ஒருவரின் இனிமையான பேச்சுக்கு பின்னாடி ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதா? இதையெல்லாம் எப்படிங்க நான் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை நம்ம ஒரு குட்டி கதை மூலியமா பார்க்கலாம். ஒரு ஊர்ல மிகப்பெரிய வியாபாரி இருக்கிறாரு. அவருக்கு எதிர்பாராத விதமா அவருடைய தொழில் மூலியமா ஒரு லாபம் கிடைக்குது. அந்த லாபத்தின் சிறு பகுதியை தனக்கு உண்மையாக இருக்கும் வேலையாட்களுக்கு பகிர்ந்து கொடுக்க நினைக்கிறாரு. ஆனா தன்னிடம் உண்மையாக இருக்கக்கூடிய வேலையாட்கள் யார் அப்படிங்கிறத அவரால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவர்கிட்ட வேலை பார்க்குற அனைவருமே அவர் மேல ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க. எனவே அதே ஊர்ல இருக்க அவருடைய நெருங்கிய நண்பர்கிட்ட அறிவுரை கேட்கிறார். அதற்கு அந்த நண்பர் சொன்னாராம், இது மிகவும் சுலபமான ஒரு விஷயம். உனக்கு மிகப்பெரிய லாபம் கிடைச்சிருக்கு இல்லையா, ஆனா உன்னுடைய வேலையாட்கள்கிட்ட நீ போயிட்டு உனக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லு. அதற்கு பிறகும் உன் கூட யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் உனக்கு நம்பிக்கைக்குரிய ஆட்கள். இந்த கதையில வந்தது போலதாங்க, நாம நல்ல நிலையில இருக்கும்போது, நம்ம கிட்ட காசு பணம் இருக்கும்போது, நம்ம ஒரு அந்தஸ்துல இருக்கும்போது நிறைய பேர் நம்மளை சுத்தி இருக்கலாம். நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் கூறியிருக்கலாம். ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. அப்ப எது உண்மை? நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில நம்ம கிட்ட எதுவுமே இல்லாத சமயத்துல எந்த லாபத்தையும் எதிர்பார்க்காமல் வெகு சிலர் மட்டுமே நம்ம கூட இருப்பாங்க. அப்படி நம்முடைய கஷ்ட காலத்துல நம்ம கூட கைகோர்த்து நிற்பவர்களே நமக்கு உண்மையாக இருக்கும் நம்முடைய நலன் விரும்பிகள் அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்டவர்களை எப்போதுமே நீங்க மரியாதையோட நடத்துங்க. அவர்களை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தயவு செய்து தொலைத்து விடாதீர்கள். இதை நீங்க சரியாக புரிஞ்சு கொண்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியும் மகிழ்ச்சியும் தானாகவே வந்து சேரும். இது வரைக்கும் ஏமாந்தது போதும். கொஞ்சம் இதைத்தான் முயற்சித்தும் பாருங்களேன். நன்றி.